بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் என்பதன் பொருள், அல்லாஹ் என்பது உயர்ந்தவனான இறைவனின் பெயர். அல்லாஹ்வின் மகத்தான பெயர் அல்லாஹ் என்று கூறப்படுகிறது. ஏனெனில் பல்வேறு பண்புகளைக் கொண்டு அல்லாஹ்வை விவரிக்கும்போது இந்த பெயரே குறிப்பிடப்படுகிறது. உதாரணமாக அல்லாஹ் கூறினான்: ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லா ஹுவ ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாததி ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. அதாவது, அவன்தான் அல்லாஹ், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிந்தவன். அவனே அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். அவனே அல்லாஹ், அவனைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாருமில்லை. அரசன், பரிசுத்தமானவன், குறைகளிலிருந்து நீங்கியவன், பாதுகாப்பை அளிப்பவன், தன் படைப்புகளைக் கண்காணிப்பவன், யாவற்றையும் மிகைத்தவன், அடக்கி ஆள்பவன், பெருமைக்குரியவன். அவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அல்லாஹ் தூய்மையானவன். அவனே அல்லாஹ், படைப்பாளன், அனைத்தையும் உருவாக்குபவன், உருவங்களை அளிப்பவன். அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளன. வானங்களிலும் பூமியிலும் உள்ள அனைத்தும் அவனை துதிக்கின்றன. மேலும் அவனே யாவற்றையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். எனவே அல்லாஹ் தனது பல பெயர்களை தனது அல்லாஹ் என்ற பெயருக்கான பண்புகளாக குறிப்பிட்டுள்ளான். இதேபோல் அல்லாஹ் கூறினான்: வலில்லாஹில் Asma ul ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. மேலும் அனைத்து அழகிய பெயர்களும் அல்லாஹ்விற்கே உரியன. எனவே அவற்றைக் கொண்டு அவனிடம் பிரார்த்தியுங்கள். மேலும் குலிதுஉல்லாஹ அவிதுஉர் ரஹ்மான ஐயம்மா ததுஊ ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா. முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, கூறுங்கள், அல்லாஹ்வை அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மானை அழையுங்கள். நீங்கள் எந்த பெயரால் அவனை அழைத்தாலும் அது ஒன்றுதான். ஏனெனில் அவனுக்கு அழகிய பெயர்கள் உள்ளன. மேலும் இரு சஹீஹ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்: இன்ன லில்லாஹி 99 இஸ்மா மிஅத்தன் இல்லா வாஹிதன் மன் அஹ்ஸாஹா தஹலல் ஜன்னஹ்.
அல்லாஹ்விற்கு 99 பெயர்கள் உள்ளன, 100க்கு 1 குறைவு. யார் அவற்றை எண்ணி மனனம் செய்து பேணிக் கொள்கிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார். இந்த பெயர்கள் அத்திர்மிதி மற்றும் இப்னு மாஜா ஆகியோரால் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஹதீஸில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மேலும் இந்த இரண்டு அறிவிப்புகளுக்கும் இடையில் பல வேறுபாடுகள் உள்ளன.